வணக்கம் அன்பர்களே. மார்கழி மாதம் வந்தாலே நம் மனதில் முதலில் ஒலிப்பது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். இன்று நாம் பார்க்க போவது தமிழ் பக்தி இலக்கியத்தினுடைய மகுடமாக திகழக்கூடிய திருப்பாவை. ஆண்டாள் அருளிய இந்த திருப்பாவை பற்றிய பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆண்டாள் அருளிய முப்பது பாசுரங்களின் பொருள், சிறப்பு, முக்கிய கருத்துக்கள் உங்களுக்காக இந்த வானொலி வடிவில் தெரிந்து கொள்ளலாம். திருப்பாவை என்பது ஆண்டாள் இயற்றிய முப்பது பாசுரங்களை கொண்ட ஒரு பக்தி நூல். இந்த பாடல்கள் அனைத்தும் திருமாலாகிய கண்ணனை அடைவதற்காக பெண்கள் மார்கழி நோன்பு இருந்து ஒற்றுமையாக பாடும் பாடல்கள் ஆகும். ஆண்டாள் ஒரே பெண் ஆழ்வார். இவர் பெரியாழ்வாரினுடைய தத்து பெண். சிறு வயதிலேயே கண்ணன் மீது அளவில்லாத பக்தி கொண்ட ஆண்டாள் இறைவனை அடைவதற்காக வழியை திருப்பாவை பாடல்களுக்காக திருப்பாவை பாடல்களாக உலகிற்கு அளித்தார். மொத்தம் முப்பது பாடல்கள். ஒரு தமிழ் மொழியில் பாடப்படும் காலம் வந்து மார்கழி மாதம். இது ஒரு பக்தி வகை இலக்கியம் என்றே சொல்லலாம். இவை திருப்பாவை பாடல்கள் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. முதல் பகுதி தோழிகளை எழுப்புதல், இரண்டாவது பகுதி கண்ணனின் பெருமைகளை போற்றுதல், மூன்றாவது பகுதி இறைவனிடம் சரணாகதி அடைதல். இவ்வாறாக ஒவ்வொரு பாடலிலுமே ஒரு சிறப்பு வாய்ந்த அந்த பகுதிகள் நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. மார்கழி நோன்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் தங்கள் சுயநலங்களை விட்டு இறைவனை அடைய ஒன்றுபட வேண்டும் என்பதே இந்த திருப்பாவையினுடைய பாடல்களினுடைய கருத்து. திருப்பாவை நமக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நாம் மட்டுமல்ல, அனைவரும் நலமாக வாழ இறைவனை வேண்ட வேண்டும். இதில் உண்மையான பக்தி, ஒற்றுமை, பணிவு, சேவை மனப்பான்மை, சரணாகதி இவைதான் திருப்பாவை நமக்கு சொல்லக்கூடிய பாடம். திருப்பாவை என்பது ஒரு மத நூல் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கையினுடைய வழிகாட்டி. ஒழுக்கம், ஒற்றுமை, அன்பு இவற்றை நாம் தினசரி வாழ்க்கையில் கடைபிடித்தால் அதுவே திருப்பாவையின் உண்மையான பயனாகும். திருப்பாவை ஆன்மீகமும் வாழ்க்கை தத்துவமும் கலந்த ஒரு உயர்ந்த இலக்கிய பொக்கிஷம். ஆதலால் இந்த பாடல்களை நீங்களும் கேட்டு இறைவனின் திருவருள் பெருகும். நன்றி. உங்கள் ஆர்ஜே சரவணன் அருணாச்சலம். திருப்பாவை பாடல்கள் ஒவ்வொன்றும் செயற்கை நுண்ணறிவின் வழியாக புதிய பரிணாமத்தில் இப்போது நீங்கள் ஒவ்வொரு பாடலாக கேட்க இருக்கிறீர்கள். கேளுங்கள், மகிழுங்கள். இது திருப்பாவை பாடல்கள் புதிய வடிவில், புதிய இசையில், புதிய தொடக்கமாய். நன்றி.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமீனோ நேரிழையீர் சீர்மல்கும் வாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காய்.
கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்த கோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான்.
பாரோர் புகழப் படிந்தேலோர் எம் பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ.
பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி நெய்த்தெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம்.
ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உயுமாழெண்ணி உகந்தேலோர் எம் பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால்
தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயலுகள
பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கு.
குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம் பாவாய்.
ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கவேலாழி உள்புக்கு முகந்து கொடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில்
ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல்
வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை
தாய்க்குடல் விளக்கம் செய்த தாமோதரனை
தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க
போய பிழையும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.
புள்ளும் சிலம்பினக்கான் புள்ளரையங்கோயில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ.
பிள்ளாய் எழும்பிடாய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கடிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோசிகரும் மெல்லலைய எந்தரி என்ற பேரரவம்
உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம் பாவாய்.
கீசு கீசெந்தெங்கும் ஆனைச் சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே.
காசும் பேப்பும் கலகலப்பக்கை பேர்த்து வாசனரும் குழலாய்ச்சியர்
மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ.
நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ.
தேசம் உடையாய் தவவேலோர் எம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு
மேவான் பரந்தன காண்மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து
உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலம் உடைய பாவாய் எழுந்திராய்.
பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாலாவா என்றாராய்ந்தருளேலோ.
எம்பாவாய்.
தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத்துயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவ அவளை எழுப்பீரோ உம்மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய் முடிநாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலார் எம்பாவாய். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே. புற்றரவல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாடச் சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கனைத்திளங்கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். புள்ளின் வாய் கீண்டானை அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பின காண் போதறி கண்ணினாய் குள குள குடைந்து நீராடாதே பழி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். கள்ளம் தவிழ்ந்து கலந்தேலோர் எம் பாவாய். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கும்பின காள். செங்கல் பொடி கூடை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோய சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம் பாவாய். இல்லை இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ சில் என்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்ற. வல்லை உன் கட்டுடைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தை நிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லா நயனை பாடேலோர் எம்பாவாய். நாயகனா நின்ற நந்த கோபனடைய கோயில் காப்பானை கொடித்தோன் தோரண வாயில் காப்பானை. மணிக்கதவம் தாழ்த்திறவாய் ஆயர் செழுமியரோமுக்கு அரைப்பாறை மாயன் மணிவண்ணன் மின்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயில் எழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவ.
நீக்கேலோர் எம்பாவாய்.
அம்பர ஓனே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டிய சோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. உம்பியுமீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உந்து மத கழிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். வந்தெங்கும் கோடி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். பந்தார் விரலி உன்மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார்வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறிக்க தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை ஏலும் துயில் எழ ஒட்டாய் கான். எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கு நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். ஊக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம் பாவாய். ஒன்கள் மாஞ்சாலத் தரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய்ச் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே அம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் எம்பாவாய். மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்திறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கன்னே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி சென்றங்குத்தின் மீளந்தரசச்சாய் தெரி போற்றி வந்து ஜகயம் அடுத்தாய் புகை போற்றி ஒன்று குழையாயிருந்தாய் கரப்போற்றி என்று தகிக்கிறக்கும் என் கையேனே போற்றி என்றெங்கள் சீவருமே ஏத்து பறைமாறா நன்றியாம் வந்தா இறந்தேலூர் எம் பாவாயே.
அன்று இவ்வுலகமளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எழுந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று சேவகமே ஏத்திப் படை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம் பாவாய்.
அருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய், அருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய்,
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரத் தருக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம் பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான்.
மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே. சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் நிலையாய் அருளேலோர் எம்பாவாய்.
கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சம்மானம்.
நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே.
ஆடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு. மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து.
உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. உன் தன்னோடு உறவில் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால். உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையலோரியம் பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் படர்ந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றைப்பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும். உன் தன்னோடு உற்றோமே ஆவோ உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேரையார் சென்றிறைஞ்சி.
அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்னார். சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே எங்கே பரிசுரை பாரே இரண்டு மால்வரை தோள். செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமால எங்கண் திரும முழுக்கச் செங்குருவாரியம் பாவாய்.
வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேரையார் சென்றிறைஞ்சி.